நீங்கள் இரவில் போகவே கூடாத மூணு கோயில்கள். கனவுல கூட இந்த கோயிலுக்கு நைட் டைமில் போயிடாதீங்க. முதல் இடத்துல இருக்கிறது காளி கோயில். இந்த பெரியாண்டிச்சி காளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டில் ஒரு காளி கோயில் இருக்கும். அந்த காளி கோயிலுக்கு நீங்கள் இரவு டைமில் போகவே கூடாது. காரணம், அந்த டைமில் காளி அந்த சைடு திரிஞ்சிட்டு இருப்பாங்க. சாதாரணமாக நடக்க மாட்டாங்க, திரிஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் அவங்க ரொம்பவே கொடூரமாகவும் ரொம்பவே கோரமாகவும் ரொம்பவே அகோரமாகவும் இருப்பாங்க. அவங்க சாமி நீங்கள் பார்த்தாலே அந்த இடத்துல நீங்கள் இறந்து போயிடுங்க. அவ்வளோ சக்தியோட அங்கே இருப்பாங்க. காரணம், அங்கே இருக்கிற பேய்களையும் அங்கே இருக்கிற கெட்ட சக்திகளையும் அந்த அம்மன் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, ஊருக்குள்ளே வராமல். அது மட்டும் இல்லாமல் இரவு டைமில் தான் காளியோட முழு உருவம் வெளியே வரும். ஸோ அதுக்காக தான் இரவு டைமில் காளி கோயிலுக்கு போகவே கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுடலைமாடன் கோயில். நீங்கள் சத்தியமாக போகக்கூடாத ஒரே கோயில் இந்த சுடலைமாடன் கோயில் தான். காரணம், சுடலைமாடன் வேட்டைக்கு போகிற நேரமே இரவு மட்டும்தான். அந்த வேட்டை ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். அவர் சாதாரணமாக விலங்கு வேட்டைக்கு போக மாட்டார். அவர் போகிறது எல்லாமே பேய்களை கொல்லக்கூடிய ஒரு வேட்டைக்கு தான் போவார். அந்த பேய்களை ரொம்ப கொடூரமான நிலைமையில கொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த காத்துக்கருப்பு அடிப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த சுடலைமாடன் வேட்டைக்கு போகிற சமயம் தான். ஏன்னா அந்த டைமில் தான் பேய்கள் எல்லாமே தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கும். முதல் இடத்துல இருக்கிறது சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலுக்கு தப்பி தவறி கூட இரவு நேரத்தில் நீங்கள் போகவே கூடாது. இதுக்கான காரணம் இன்ன வரைக்குமே தெரியல. ஆனால் சிவன் கோயிலுக்கு இரவு நேரத்தில் போகவே கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம். உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளும், இறப்பும் பிறப்பும் இல்லாத ஒரே கடவுளும், ஆதி அண்டமும் இல்லாத ஒரே கடவுளும் இந்த சிவன் தான். இந்த சிவனை வந்து இரவு டைமில் நம்ம பார்க்கவே கூடாது, பார்க்க நினைக்கவும் கூடாது.